இப்போ நம்ம எல்லாரும் வாழ்ந்துருக்கிற இந்த பூமி கடியில் தான் நாகங்கள் மட்டும் வாழ்கிற நாகலோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாகலோகத்துக்கு இப்போ கூட நம்மளால் போக முடியுமா? அதுவும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த குகை வழியாக போனாங்க அப்படின்னா விஷ்ணு பகவானுடைய படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன், சிவபெருமானோட கழுத்தில் இருக்கக்கூடிய வாசுகி, இவங்க எல்லாரும் வாழ்ந்த அந்த ஒரு நாகலோகத்தை தான் சொல்கிறேன். சரி, இந்த நாகலோகம் எங்கே இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாசுகி, விஷ்ணு பகவானுடைய படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன், கருடன் இவங்க எல்லாரும் எப்படி பிறந்தாங்க அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சப்தரிஷிகளில் ஒருவரான காசியப்ப முனிவருக்கு மொத்தம் 15 மனைவிகள். அதில் 13 மனைவிகள் பிரம்மாவோட மகனான தட்சனுடைய மகள்கள். இந்த 15 மனைவிகளில் கத்ரு அண்ட் வினதா இவங்க 2 பேருக்கும் பல வருடங்களாக குழந்தையே இல்லாமல் இருக்குது. அதனால காசியப்ப முனிவர்கிட்ட இவங்க 2 பேரும் குழந்தை வர வேண்டி கேட்குறாங்க. கத்ரு எனக்கு சக்தி வாய்ந்த 1000 நாகங்கள் குழந்தையாக வேணும் அப்படின்ற வரத்தை கேட்குறாங்க. வினதா எனக்கு சக்தியிலையும் ஞானத்துலேயும் கத்ருவோடைய 1000 நாகங்களோட சக்தி வாய்ந்த 2 குழந்தைகள் வேணும் அப்படின்ற வரத்தை கேட்குறாங்க. அந்த வரத்தை காசியப்ப முனிவர் அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா கத்ரு 1000 முட்டைகள் வந்து இடுறாங்க. வினதா 2 முட்டைகள் இடுறாங்க. இவங்க 2 பேரும் 500 வருஷம் அந்த முட்டைகளை பாதுகாத்துட்டே வராங்க. 500 வருஷம் கழித்து காத்ருவோடைய 1000 முட்டைகளில் இருந்து நாகங்கள் வெளியே வந்து வருது. அந்த முட்டையிலேருந்து, அதாவது குழந்தைங்களாக வெளியே வருது. அதில் இந்த 1000 முட்டையிலேருந்து வந்த 1000 நாகங்கள்லேயே ரொம்பவே சக்தி வாய்ந்த நாகங்கள் அப்படின்னா அது விஷ்ணு பகவானுடைய படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன், சிவபெருமானோட கழுத்தில் இருக்கக்கூடிய வாசுகி, அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா தக்ஷகா. இவங்க 3 பேர் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்த நாகங்கள். ஆனால் வினதாவுடைய முட்டைகள் வந்து அந்த 2 முட்டைகளும் பொரியாமையே இருந்திருக்கு. அதுலேருந்து குழந்தைங்க வெளியே வராமல் இருந்திருக்கு. இதனால் வினதா வந்து ஏன் நம்மளதுல மட்டும் இன்னுமே அந்த குழந்தை பிறக்காமல் இருக்குது அப்படின்ட்டு ஒரு முட்டையை உடைச்சிடுறாங்க. அப்படி அந்த முட்டையை உடைச்ச உடனே அதில் வந்து முழுசாக வளர்ச்சி அடையாமல் மனுஷனும் பறவையும் சேர்ந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்குது. அது வந்து அந்த குழந்தையோட பேர் வந்து அருணா. ஸோ ஆனால் இந்த குழந்தை, இந்த அருணா வந்து வினதாவுடைய ஆத்திரத்தை, அதாவது வேகம் அந்த முட்டையை உடைச்சிட்டாங்க இல்லையா, ஸோ பொறுமையாக இல்லாமல், அதனால அந்த அருணா வந்து வினதாவுக்கு வந்து சாபத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ ரெண்டாவது முட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் 500 வருஷம் கழிச்சு, அதாவது 1000 வருஷம் கழிச்சு இன்னொரு முட்டை வந்து பொரியுது. அந்த முட்டையிலேருந்து தான் கருடன் வெளியே வராரு. ஸோ இப்படி தான் வந்து வாசுகி அண்ட் கருடன், ஆதிசேஷன், ஸோ இவங்க எல்லாருமே பிறந்தாங்க. இந்து புராணங்கள் படி மொத்தம் 7 லோகங்கள் இருக்கிறதா நம்பப்படுது. அதாவது மொத்தம் 14 லோகங்கள். பூமிக்கு மேலே 6 லோகங்களும் பூமிக்கு கீழே 7 லோகங்களும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய 6 லோகங்களில் பிரம்மாவுடைய மகன்கள், முனிவர்கள், முக்தி அடைஞ்ச ஆன்மாக்கள், இந்திரன் வாழ்கிறது இப்படின்ட்டு இவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு லோகமே இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய 7 லோகங்களில் அசுரர்கள், நாகர்கள் மட்டும் வாழக்கூடிய நாகலோகம், விஷ்ணு பகவானுடைய படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன், சிவபெருமானோட கழுத்தில் இருக்கக்கூடிய வாசுகி, இவங்க எல்லாரும் பாதாள லோகத்தில் வாழ்கிறதாகவும் நம்பப்படுது. மாயர்கள் வாழ்கிற இடமும் இங்கே தான் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இதில் கடைசியாக இருக்கக்கூடிய பாதாள லோகத்துக்கு, அதாவது ஆதிசேஷன் இருக்கிற இடத்துக்கு நம்மளுடைய உலகத்துலேருந்து ஒருத்தர் போனதாக சொல்லப்படுது. இது எப்போ நடந்தது அப்படின்னா, இந்து புராணங்கள் படி மொத்தம் 4 யுகங்களில் ரெண்டாவது யுகமான திரேதா யுகத்தில் நடந்ததாக சொல்லப்படுது. அதாவது ராமர்லாம் வாழ்ந்த அந்த ஒரு டைமில் ஒருத்தர் வந்து இப்போ இந்த உலகத்தில் இருந்தே ஒரு குகை வழியாக போயிருக்காரு. அப்படி அவர் போகும்போது அந்த இடத்துல ஆதிசேஷன் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கடைசியாக இந்த குகை எங்கே இருக்குது அப்படின்றதும் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் வச்சு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ராமர் வாழ்ந்த அந்த ஒரு யுகத்தில் வாழ்ந்த ரித்துபர்மன் அப்படின்ற ஒரு அரசர் ஆசாசியாக ஒரு மானை வளர்த்துட்டு வந்திருக்காரு. அந்த மான் திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிட்டு வந்திருக்கு. அந்த மானை அந்த அரசர் இங்கேங்கேயோ தேடி பார்க்குறாரு. அப்படியே அவர் தேடி பார்க்கும்போது தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு குகையை கண்டுபிடிக்கிறாரு. இந்த குகை வழியாக போகும்போது தான் பாதாள லோகத்துக்கு போக முடியும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த குகைக்குள்ளே அவர் போகணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறாரு. அப்படி அவர் முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல ஆதிசேஷன் வந்து வழி மறைச்சி நிற்கிறாரு. அப்போ தான் ஆதிசேஷனை இந்த ரித்துபர்மன் வந்து வணங்குறாரு. அப்போ ஆதிசேஷனும் வந்து ரித்துபர்மன் வந்து நான் இது உள்ளே போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டதால ஆதிசேஷன் ரித்துபர்மனை அவரோட தலைமையில வச்சு அந்த பாதாள லோகத்துக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி அவர் கூட்டிகிட்டு போயிட்டு 6 மாதங்கள் ரித்துபர்மனுக்கு பாதாள லோகத்தவே ஃபுல்லாக சுற்றி காட்டிகிட்டு இருக்காரு. அப்படி சுற்றி காட்ட அவர் மறுபடியும் அமைச்சு விடும் போது ரித்துபர்மன் கிட்ட ஒரு சத்தியத்தையும் வாங்கிக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தா எதையுமே வந்து யாருக்கிட்டையும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றது. ஆனால் அந்த சத்தியத்தை மீறிடுறாரு ரித்துபர்மன். இவர் அந்த 6 மாதங்கள் வந்து இவர் இப்படி நாகலோகத்துக்கு போனனால அவரோட மனைவி வந்து எங்கே போனீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் இப்படி தான் பாதாள லோகத்துக்கு போனேன், ஆதிசேஷனை பார்த்தேன் அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறமா ரித்துபர்மன் அவர் இறந்தும் போயிடுறாரு. இந்த ஒரு குகையை இப்போ, அதாவது இந்த யுகத்துலேயும் வந்து இந்த யுகத்தில் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்தது வந்து இந்த யுகத்தில் கண்டுபிடிச்சது. இந்த யுகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது உள்ளே வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே எக்கச்சக்கமான டனல்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே பாம்புகள் மட்டும் தான் போகிற மாதிரியான வழிகள் மட்டும் தான் இருக்குது. இந்த இடத்துல மொத்தம் உள்ளே போக போக வந்து அது பெருசாக வந்து அது ஒரு நகரம் மாதிரியே உள்ளே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்து சிவபெருமானோட முடியெல்லாம் கூட இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வந்து அவருடைய தலையை வெட்டப்பட்டதுக்கு அப்புறமா அவருடைய உடம்பு கூட இந்த இடத்துல வந்து இருக்கிற மாதிரியான ஸ்டாச்சுஸும் இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து மனுஷங்களால் உருவாக்கப்பட்டதில்லை, இது எல்லாமே நேச்சுரலாக உருவானது அப்படின்ட்டு சொல்கிறாங்க இந்த குகையே. இந்த குகையில் வந்து மொத்தமாக 4 டனல்ஸ் இருக்குது. அந்த 4 டனல்ஸும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் 2 டனல்ஸ் வந்து மறைஞ்சு போச்சு, அதாவது மூடப்பட்டுருச்சு. அது மூடினதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திரேதா யுகத்தில் வந்து ராவணன் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு டனல் மூடிட்டதாகவும், துவாபர யுகத்தில் ஒரு டனல் மூடிட்டதாகவும், இப்போ வந்து 2 டனல் வந்து ஓப்பனில் இருக்குது. ஆனால் அந்த 2 குகைக்குள்ளேயும் இப்போ வரைக்கும் யாராலையும் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே சில முனிவர்கள் மட்டும்தான் போயிருக்கிறதாகவும், அப்படி போனவங்க மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தா இந்த பாதாள லோகத்துக்கு போகக்கூடிய வழியாக இருக்கட்டும், இல்லை இப்போ நான் சொன்ன ஸ்டோரியாக இருக்கட்டும், இதெல்லாம் கேட்டதுக்கப்புறமா இதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரியான நாகர்கள், நாகங்கள், நாகர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் ராமாயணம், மகாபாரதம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துலேயுமே வந்து நாகர்களை பற்றி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ராமர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோதிரத்தை வந்து ஒரு விரிசலில் கீழே போடுவார். அப்படி அந்த விரிசலில் போடும்போது அனுமன் வந்து அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு வரதுக்கு போகும்போது அங்கே நாகராஜாவை பார்ப்பார். இதே மாதிரி மகாபாரதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து காண்டவ வனத்தையே வந்து அழிச்சிட்டு தான் அவர் இந்திர பிரசவம் வந்து இது பண்ணுவார், உருவாக்குவார். ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாகர்கள்லாம் இருந்ததாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டோரிஸாக இருக்கட்டும், இல்லை இந்த குகையாக இருக்கட்டும், இதெல்லாம் உண்மை அப்படி அதெல்லாம் நீங்கள் உண்மை அப்படின்னு நம்பினீங்கன்னா இதுவும் ஸோ உண்மை தான். அப்படி அதெல்லாமே பொய் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட இந்த ஒரு ஸ்டோரியும் பொய் தான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த நாகர்கள்லாம் உண்மையிலே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த குகைக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆனால் இதுக்குள்ளே போர்ட்டல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. அந்த ஒரு போர்ட்டல் மூலயமா தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது பிரம்மா இருக்கிற இடம், சிவபெருமான் இருக்கிற இடம், அப்புறம் நாகராஜா இருக்கக்கூடிய இடம், அதாவது ஆதிசேஷன் இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே இந்த வழியாக போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்கள் புதுசாக யாராச்சும் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.